Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட ரத்னா உண்மை அஸ்ட்ரோ செல்வராம் அவர்கள் ஜோதிட சில முத்து குறிப்புகளை வாரி வழங்குள்ளார். அவரை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை இரண்டாவது மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த என்னுடைய உரையில் எதை பற்றி பேசப் போகிறேன் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ கோச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போறேன். அது ஒரே ஒரு கிரகத்தை பற்றி மட்டும். இதுல இந்த பதிவுல நெகட்டிவ்லாம் எதுவும் கிடையாது, டோட்டல் பாசிட்டிவ் தான். அந்த பாசிட்டிவ் பலன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் எடுத்து பேச போறேன். அந்த ஒரு கிரகம் குரு பகவான். இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11 லக்னத்துக்கோ ராசிக்கோ எதுல இருந்தாலும் நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த 2, 5, 7, 9, 11 தவிர 3, 4, 6, 8, 12 இருக்கும்போது நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ குரு இருக்கிற இடம் பால், டோட்டல் வேஸ்ட். குரு பார்க்குற இடம் ரொம்ப நல்லது. அப்போ இப்போ அந்த குரு பார்க்கறதுக்கு உண்டான பலன் இப்ப பாத்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 3 ராசியவும் குரு பார்க்கறாரு. கன்னி ராசிய ரிஷபத்துல குரு இருக்காரு, கன்னி ராசியை 5ஆம் பார்வையா பார்க்கறாரு, விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கறாரு, மகர ராசி 9ஆம் பார்வையை பார்க்கறாரு. இதுல கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மட்டும் எடுத்துக்க வேணாம். கன்னி, விருச்சிகம், மகரத்துல பிறந்த லக்னக்காரங்களுக்கும் இந்த பலன் சரியா இருக்கும். இப்ப இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய பலன் எல்லாமே ராசி லக்னம் ரெண்டு பேர்த்துக்குமே சரியா இருக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த 2024 குரு பெயர்ச்சி ஆன மே மாசம் குரு பெயர்ச்சி ஆனது. அந்த குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் ராசியோ அல்லது லக்னத்திலேயோ பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு நினைச்ச விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தை கண்டிப்பா சாதிச்சுக்க முடியும். சாதிக்கிறது அப்படின்னா பெரிய அளவுல கின்னஸ் புத்தகத்துல சாதனை பண்ணி படைக்கிறது தான் சாதனைன்னு நினைக்க வேண்டாம். அவங்கவுங்க தகுதிக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பாத்தீங்களா. இப்போ உதாரணமா வேலையில சம்பள உயர்வு அல்லது உத்தியோக உயர்வு. இப்போ வேலைக்கு போற வயசுனா அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்பு இருக்கும், படிக்கிற வயசுனா படிப்பு சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்பு இருக்கும். சரி, அவங்க தகுதிக்குள்ள என்ன எதிர்பார்ப்பு இருந்துச்சோ அது ஏதோ ஒண்ணு கண்டிப்பா நடக்கும், நடந்திருக்கும், உடல் ஆரோக்கியமா இருந்திருக்கும். இது எல்லாமே கன்னி, விருச்சிகம், மகரம் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. இப்ப குரு அவங்களுக்கு சாதகமாகவும் இருக்காரு. ஆனா இந்த பார்த்ததுக்கான இந்த பலன் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் வீட்டை குரு பாக்குறாரு. அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பாக்குறாரு, துலாம் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பாக்குறாரு, தனுசு ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பாக்குறாரு. இப்போ இந்த ரெண்டாம் வீட்டோட பலன் என்ன? குடும்பம், தனம், வாக்கு. இப்போ இந்த சிம்மம், துலாம், தனுசுல பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு 10ல குரு இருக்கிறது சரியில்லை. அடுத்ததா துலாம் ராசிக்கு 8ல குரு இருக்கு, தனுசுக்கு 6ல குரு இருக்கு. ஆனா இந்த ராசிகளுக்கு ரெண்டாம் பார்வையா குரு பாக்குறாரு. அப்போ ரெண்டாம் வீட்டோட பலன் என்ன? குடும்பம், தனம், வாக்கு. இதுல இந்த சிம்மம், துலாம், தனுசுல பிறந்த எல்லாத்துக்கும் குடும்பம் அமைஞ்சிருச்சா அப்படின்னா அமைஞ்சிருந்திருக்காது. அதனால எல்லாரும் படிச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா படிச்சுக்கிட்டும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பணம் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இருக்காது. ஏன்னா இந்த சிம்மம், துலாம், தனுசு ராசியில குழந்தையும் இருக்கும், 10 வயசு பையனும் படிச்சுட்டு இருக்க பையனும் இருப்பான், 20 வயசுல காலேஜ் படிக்கிற பையனும் இருப்பான், அல்லது வேலைக்கு போறவங்களும் இருப்பாங்க, அல்ல ஒரு குடும்பஸ்தன் உள்ள ஆண் பெண் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ உங்க ஜாதகத்துல என்ன தசை புத்தி நடக்குதோ, இப்போ ரெண்டாம் வீட்டோட பலன் என்ன? குடும்பம், தனம், வாக்கு, கண், வலது கண், கல்வி, அதாவது பள்ளிக்கூட படிப்பு, உங்க பேச்சு. இந்த பேச்சு இது பாத்தீங்கன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து சிம்மம், துலாம், தனுசு ராசிக்காரங்களோட பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும் எல்லா பக்கமுமே. அதுக்கு முன்னாடி கூட உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருந்திருக்காது. ஆனா இந்த குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து ஒரு மதிப்பு இருக்கு. இப்போ இந்த குடும்பம், தனம், வாக்கு, பேச்சு சம்பந்தப்பட்ட அந்த மதிப்பு இருக்கிறது. அடுத்தது இந்த கண் சார்ந்த விஷயங்கள், இந்த ரெண்டாம் வீட்டுல என்னென்ன பலன் இருக்கோ இது எல்லாமே ஒருத்தருக்கு நடக்குமா அப்படின்னு பார்த்தா நடக்காது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வயசு வேற. படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும், வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வருமானம் அதிகமா வரும், குடும்பத்துல மதிப்பு மரியாதை இல்லாதவங்களுக்கு சில பேருக்கு மதிப்பு மரியாதைன்றது வரும். அவங்கவுங்க வயசை பொறுத்து அவங்களுக்கு எது தேவையோ, எது சார்ந்த தசா புத்தி ஜாதகத்துல நடக்குதோ அந்த நல்லதுதான் நடக்கும். ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டதுனால எல்லாத்துக்கும் அந்த ரெண்டாம் வீட்டோட சிறப்பான பலன் செஞ்சிரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா அதாவது ராசிக்கு மூணாம் பார்வையை எந்தெந்த ராசிக்கு பாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகம், கன்னி, விருச்சிகம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மூணாம் பார்வையா பாக்குது. இப்போ கடகராசிக்கு பாத்தீங்கன்னா கடகராசிக்கு மூணாம் வீட்டை குரு அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. கன்னி ராசிக்கு மூணாம் வீட்டை குரு ஏழாம் பார்வையா பாக்குறாரு.
விருச்சிக ராசிக்கு 3ஆம் வீட்டை குரு 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு. இப்போ இந்த 3ஆம் வீட்டோட பலன் என்ன? ஒப்பந்தம், இளைய சகோதரம். பெருசா எல்லா காரகத்துவையும் சொன்னாங்க, டைம் பத்தாது, அதனால சுருக்கமா சொல்றேன். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள். இப்போ பாத்தீங்கன்னா இந்த கடகம் கன்னி விருச்சிகம் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 2024 குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க. படிக்காமலே போய் பரீட்சை எழுதினாலும் கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. அடுத்து இளைய சகோதரம் சகோதரிகள் சார்ந்த வகையில ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் அது தீர்ந்துடும். தைரியம் வீரியம், மற்றபடி பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுல வெற்றி எல்லாமே இந்த 3ஆம் வீடு சம்பந்தப்பட்ட பலன் எல்லாமே ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடு. இப்போ மிதுன ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்க்கறாரு குரு. அடுத்ததா சிம்ம ராசிக்கு 4ஆம் வீட்டையும் பார்க்கறாரு. துலாம் ராசிக்கு 4ஆம் வீட்டையும் பார்க்கறாரு. இப்போ இந்த மிதுனம் சிம்மம் துலாம் இந்த ராசியோ அல்லது லக்னத்திலேயோ பிறந்தவங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டோட பலன் என்ன? மண்மனை, பூமி, வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் உறவு நிலை, கால்நடை சார்ந்த விஷயங்கள், விவசாயம், இது எல்லாமே அதுக்குள்ள அடங்கிரும். அப்ப இது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஆனா இதுல சொன்ன மண்மனை, பூமி, வீடு, வண்டி, வாகனம், தாய், இது எல்லாமே ஒருத்தருக்கு நடக்குமா அப்படின்னா எல்லாமே எல்லாம் நடக்காது. இதுல ஏதோ 1 2 நடக்காமையும் இருக்காது. இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு, ஆனா கட்டல. ஆனா இந்த காலகட்டத்துல கட்ட முடியுதுன்னா ஜாதகத்துல திசை புத்தி ஒத்து வந்தா அவரு வீடு கட்டுவார். அதே ஒருத்தர் வண்டி வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு, ஜாதகத்துல அதுக்கு தகுந்த மாதிரி திசை புத்தி நடந்தா வண்டி வாங்குவாரு. இப்போ மிதுனம் சிம்மம் துலாம் இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு குரு 4ஆம் பார்வையா 4ஆம் வீட்டை, அதாவது குரு வந்து 4ஆம் வீட்டை பாக்குறாரு. இப்ப 4ஆம் வீட்டு பலன் நல்லா இருக்கும். அந்த வீட்டில் இருக்க எல்லா பலனும் ஒருத்தனுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. அதுல இருக்கிற 1 2 பலன் நடக்காம இருக்காது. அது அவங்க ஜாதகத்துல நடக்கிற திசை புத்தி அந்தரத்தை பொறுத்து தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு வந்து ரிஷபம் கடகம் கன்னி இந்த ராசி லக்னத்துக்கு 5ஆம் பார்வையா பாக்குறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருந்து 5ஆம் பார்வையா ரிஷபத்துக்கு 5ஆம் வீட்டை பாக்குறாரு. கடகத்துக்கு 5ஆம் வீட்டை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. கன்னிக்கு 5ஆம் வீட்டை 9ஆம் பார்வையா பாக்குறாரு. குருவுக்கு 5 7 9 மொத்தம் 3 பார்வைகள். இப்போ இந்த 5ஆம் வீட்டோட பலன் என்ன? காதல், பூர்வீகம், குழந்தை, இது சார்ந்த விஷயங்கள். இப்போ இந்த காதல் அப்படின்றது இப்ப வயசானவங்களும் பாத்தீங்கன்னா ரிஷபம் கடகம் கன்னி ராசியில இருப்பாங்க, குழந்தையும் இருக்கும், வயசு பையனும் இருப்பாங்க, நடுத்தர வயசு உள்ளவங்களும் இருக்காங்க. அதுக்காக இப்ப இந்த ரிஷபம் கடகம் கன்னி ராசிக்கு 5ஆம் வீட்டை குரு பார்க்கறாருன்னு எல்லாத்துக்கும் காதல் சக்சஸ் ஆகுமா? ஆகாது. இப்ப 5ஆம் வீட்டுல குழந்தை சார்ந்த விஷயம், பூர்வீக விஷயம், ஞாபக சக்தின்றது, அதாவது மெமரி பவர், நுண்ணறிவு அப்படின்றதெல்லாம் 5ஆம் வீடு தான். இப்போ அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ இந்த ரிஷபம், கடகம், கன்னி இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு வந்து உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வீகத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சரியாகும். வயசு பையனா இருந்து வயசு பிள்ளையா இருந்து காதல் ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீரும். குழந்தை, முதல் குழந்தை கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க முதல் குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கரு உருவாகும். இப்போ இந்த பலன்லாம் சொன்ன இந்த பலன்லாம் இந்த ரிஷபம், கடகம், கன்னி ராசி லக்னத்துல பிறந்தவங்க நடந்துரும் அப்படின்னா இது எல்லாமே நடக்காது. ஜாதகத்துல என்ன தசை புத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுல ஏதோ ஒண்ணு நடக்காம இருக்காது. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா மேசம், மிதுனம், சிம்மம் இந்த ராசி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டை குரு பார்க்கிறாரு. இந்த 2024 குரு பெயர்ச்சி மே மாசம் குரு பெயர்ச்சியானது மேசம், மிதுனம், சிம்மம் இந்த ராசிகளுக்கு ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறாரு. இப்போ இந்த ஆறாம் வீட்டை பார்க்கறதுல இந்த ஆறாம் வீட்டோட பலன் என்ன? கடன், நோய், வம்பு, வழக்கு, ஜெயில், உழைப்பு, உத்தியோகம் இது எல்லாமே இருக்குது. இப்போ இது சார்ந்த வகை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தாது. நல்லா கேட்டுக்குங்க. மேசம், மிதுனம், சிம்மம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2024 மே மாசம் குரு பெயர்ச்சியானது பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தாது. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கடன் எங்க கேட்டாலும் கிடைக்கும். ஏன் கேட்காம உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சாலே கேட்காமலே கடன் கிடைக்கும். தாராளமா கடன் வாங்கிக்கலாம். வம்பு வழக்கு இருந்தாலும் அது சுமூகமா முடியும். ஹெல்த் பாதிப்பு இருந்தாலும் அதுவும் மாறும். போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்தாலும் அதுவும் மாறும். கடன் எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம், கேட்காமலே கிடைக்கும். யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேசம், மிதுனம், சிம்மம் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. அப்புறம் உத்தியோகம், வேலை இல்லாம வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த வகை கண்டிப்பா அதான் உத்தியோகத்துல உயர்வும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த வகை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இப்ப சொன்ன இத்தனை விஷயத்துல எல்லாமே ஒருத்தருக்கு நடக்குமா அப்படின்னா நடக்காது. இப்ப எல்லாரும் உத்தியோகத்துக்கு போறது இல்லை, எல்லாத்துக்கும் கடன் தேவைப்படுறது இல்லை. கடன் தேவைப்படுறவங்களுக்கு தசைபுத்தி நடக்குதுன்னா அந்த கடன் கிடைக்கும். உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். இன்னொன்னு, பேங்க்ல லோன் போட்டிருக்கீங்களா, கண்டிப்பா கிடைக்கும். நேரம் கிடைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ள கன்ஃபார்ம் கிடைக்கும். யாருக்கு? மேசம், மிதுனம், சிம்மம் ராசியோ அல்லது லக்னத்திலேயோ பிறந்தவங்களுக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையா மீன ராசிக்கு ஏழாம் வீட்டை பாக்குறாரு, ரிஷபம் ஏழாம் வீட்டை பாக்குறாரு, கடகத்துக்கு ஏழாம் வீட்டை குரு பாக்குறாரு. இப்ப கோச்சாரத்துல ஏழாம் வீட்டு பலன் என்ன? ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி. கணவன் மனைவி அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா இந்த மீனம், ரிஷபம், கடகத்துல பிறந்தவங்க குழந்தையும் இருப்பாங்க, வயசு பிள்ளையும் இருப்பாங்க, நடுத்தர வயசு உள்ளவங்க, வயசானவங்களும் இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. ஏழாம் வீட்டோட பலன் என்னென்ன இருக்குது? கூட்டு தொழில், நட்பு, கணவன் மனைவி, ரெண்டாவது குழந்தை, இதை சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. யாருக்கு என்ன தேவையோ இந்த ஏழாம் வீட்டுல என்ன பலன் இருக்குதோ அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்துல என்னென்ன திசை புத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏழாம் வீட்டோட பலன் அவங்கவுங்களுக்கு நடக்கும். எல்லாமே நடக்காது, இதுல ஏதோ ஒண்ணு நடக்காம இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா அப்புறம் கூட்டு முயற்சி தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த மீனம், ரிஷபம், கடகம் அல்லது ராசி அல்லது லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்ததுல ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் இப்ப சரியாயிருக்கும், சரியாகிரும். அடுத்தது பாத்தீங்கன்னா கும்பம், மேசம், மிதுனம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு எட்டாம் பார்வையா பாக்குறாரு. இந்த ராசிகளுக்கு இப்போ மேசத்துக்கு எட்டாம் பார்வையா, சாரி கும்பத்துக்கு எட்டாம் பார்வையா பாக்குறாரு கன்னிய. கும்ப ராசிக்கு அஞ்சாம் பார்வையா கும்பத்துக்கு எட்டாம் வீட்டை பாக்குறாரு குரு. அடுத்ததா மேசத்துக்கு எட்டாம் வீட்டை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அடுத்ததா ஒன்பதாம் பார்வையா மிதுனத்துக்கு எட்டாம் வீட்டை பாக்குறாரு. இப்ப எட்டாம் வீட்டோட பலன் என்ன? எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம். அது கண்டிப்பா நேரம் நடந்திருக்கும், இல்லைன்னா நடக்கும் கன்ஃபார்ம். அது ஒண்ணு. அடுத்தது நீண்ட நாள் வியாதி. இப்போ இந்த கும்பம், மேசம், மிதுனம் ராசியோ அல்லது லக்னத்திலேயோ பிறந்தவங்களுக்கு நீண்ட நாள் வியாதி உடம்புல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுக்கான தீர்வு இப்ப கண்டிப்பா கிடைக்கும். அதோட பாதிப்பெல்லாம் கம்மியா இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே எதிர்பாராத திடீர் நல்ல திருப்பம் கண்டிப்பா இந்த கும்பம், மேசம், மிதுனத்துல இருக்கிறவங்களுக்கு நடக்கும். ஆனா இப்ப இந்த கும்பத்துக்கு ஜென்மசனி, ஏழரை சனியில ஜென்மசனி தாங்க முடியாத அளவு கொடுமையா தான் இருக்கு. இருந்தாலுமே எட்டாம் வீட்டை இந்த குரு பார்க்கறதுனால ரொம்ப 6, 8, 12 பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஸ்தானம்னா எட்டாம் வீடு தான். இப்ப அந்த எட்டாம் வீட்டையே குரு பார்த்துட்டு இருக்காருல்ல, அதனால ஓரளவு அந்த ஜென்ம சனியோட பாதிப்பு குறையும். ஆனா ஜென்ம சனியோட பாதிப்பு இருக்கும், இல்லாம போகாது. ஆனா அந்த குரு பார்க்கறதுனால அதெல்லாம் சமாளிச்சுக்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மகரம், மீனம், ரிஷபம் இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறாரு. ஒன்பதாம் வீட்டோட பலன் என்ன? ஆன்மீகம், தந்தை, அதிக தூர பயணங்கள், இது சார்ந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தது தந்தை மகனோட, தந்தை மகளோட ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை சிக்கல் இருந்தால் அதெல்லாம் சுமூகமா முடிஞ்சிடும். தெய்வீக சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள், ஏதாவது தெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சிருந்தா அது சார்ந்த விஷயங்கள் சரியாகுது, நல்லா இருக்கும். வெளிநாடு வெளி மாநில பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா மூணாவது குழந்தைக்கு ட்ரை பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது ரொம்ப விரிவா சொல்லிட்டு போறதுக்கு டைம் இல்லை, அதனால சுருக்கமா சொல்லிட்டு போறேன். அடுத்தது தனுசு, கும்பம், மேசம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்கறாரு இப்ப கோச்சாரத்துல. அப்போ இந்த தனுசு, கும்பம், மேசத்துல பிறந்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும். வேற உத்தியோகத்துக்கு போயிட்டு இருந்தாலும் வேற எங்க இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேர், புகழ், பட்டம், பதவி கிடைச்சே தீரும். அவங்க அவங்க இருக்கிற தகுதிக்கு தகுந்த மாதிரி இது நடக்கும்.
இந்த தனுசு கும்பம் மேசத்துல பிறந்தவங்களுக்கு பேர் புகழ் உங்களை தேடி வரும். இப்ப தனுசுக்கு 6ல இருக்காரு, சரியில்லை தான். கும்பத்துக்கு 4ல இருக்கிறது சிறப்பு இல்லை. மேசத்துக்கு மட்டும்தான் சிறப்பா இருக்காரு குரு, அதாவது இருக்கிற ஸ்தானம் படி. ஆனா பார்க்கிற வீடு படி பாத்தீங்கன்னா இந்த தனுசு கும்பம் மேசத்துக்கு ஏதோ ஒரு வகையில பேர் புகழ் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா விருச்சிகம் மகரம் மீனம். விருச்சிகம் மகரம் மீனம் இந்த ராசிகளுக்கு 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறாரு. 11ஆம் வீட்டோட பலன் என்ன? ஆசை, அபிலாசை, மூத்த உடன்பிறப்பு, லாபம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப சொந்த தொழில் பண்றீங்களா லாபம் அதிகமா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கீங்களா அதிகமான ஒரு இது கிடைக்கும், ஒரு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாமே நடக்கும். ஆசை அபிலாசை சார்ந்த விஷயங்கள் அவங்கவுங்க தகுதிக்குள்ள கண்டிப்பா நிறைவேறும். இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா துலாம் தனுசு கும்பம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறாரு கோச்சாரத்துல. 2024 மே மாசம் குரு பயிற்சி. குரு வந்து 5ஆம் பார்வையா துலாமுக்கு 12ஆம் வீட்டையும் பாத்தீங்கன்னா துலாம் தனுசு கும்பம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறாரு. 12ஆம் வீட்டோட பலன் என்ன? வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிநாடு, புதுசா ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது விரயம். விரயம் அப்படின்றது நெகட்டிவ் பலன், முதலீடுன்றது பாசிட்டிவ் பலன். இப்போ இதுல விரயம் ஆகுமா இல்ல முதலீடு பண்ணுவீங்களா அப்படின்றது உங்க ஜாதகத்துல நடக்கிற திசை புத்தி அந்தரத்தை பொறுத்து தான். எல்லாரும் விரயம் பண்ணிடுறதில்ல, எல்லாரும் முதலீடு பண்ணிடுறது கிடையாது. இப்ப வெளிநாடு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு, அல்லது வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த துலாம் தனுசு கும்பம் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நல்லபடியா நடக்கும் கண்டிப்பா. இப்ப இதுல பாத்தீங்கன்னா முதலீடு, இப்ப இதுல எல்லாரும் வெளிநாடு போயிடுறது கிடையாது. அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப இது நடக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா முதலீடு. இப்ப இந்த துலாம் தனுசு கும்பம் இந்த ராசிலேயோ லக்னத்திலேயோ பிறந்தவங்களுக்கு இந்த 2024 மே மாசம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அடுத்த குரு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள ஒரு இடம் வாங்கி போட்டா அது முதலீடு. மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட்டா அது முதலீடு. ஒரு பிக்சட் டெபாசிட் அமௌண்ட் பேங்க்ல போட்டா அது ஒரு முதலீடு. இந்த மாதிரி முதலீடு சம்பந்தப்பட்டது ஏதோ ஒன்று கண்டிப்பா செய்வீங்க. அல்லது இன்சூரன்ஸ் கூட எடுக்கலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் நல்லா இருக்கும்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த குரு இருக்கிற இடம் பால், பார்க்குற இடம் பெஸ்ட். அவர் எந்தெந்த வீட்டை பார்த்தாரோ அந்தந்த வீட்டு பலன் நல்லா இருக்கும். அப்போ 12 ராசிகளுக்கும் அந்த பாசிட்டிவ் பலன் இருக்குது. இப்போ இந்த குரு பார்க்குற இடம் சிறப்பு, இந்த பலன்லாம் நல்லா இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த மாதம் இதே போல் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை வழங்கும் ஜோதிட மாநாட்டில் கலந்து கொண்டு பேசலாம். அதுவரை இந்த அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் 96 55 0 87 405, 9655087405.